நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செந்துறை அருகே அரசு பேருந்து மின் கம்பத்தில் மோதிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செந்துறை அருகே மின்கம்பத்தில் மோதி அரசு பேருந்து விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூரிலிருந்து செந்துறையை நோக்கி அரசு பேருந்து ஒன்று பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்தது. அப்போது செந்துறையை அடுத்து ராயம்புரம் செல்லும் சாலையில் வளைவு ஒன்றில் அரசு பேருந்து திரும்பிய போது எதிர்பாராத விதமாக டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் உள்ள மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அதிர்ஷ்டவசமாக லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இச்சம்பவம் குறித்து செந்துறை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரித்து வருகின்றனர். ராயம்புரம் பகுதியில் மின்கம்பத்தில் அரசு பேருந்து மோதிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.